இப்போ வந்து பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு 1 lakh சேலரினா 1 lakh இருக்கணும். இது ஓன் ஹவுஸ்னால் ஓன் ஹவுஸ் இருக்கணும். அதுவும் வந்து அவங்க அப்பா பேரில் இருக்கக்கூடாது, அந்த பையன் பேர்லேயே இருக்கணும். இப்படி எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா தான். மேடம் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்டெல்லாம் ரொம்ப சொல்லிக்க வேண்டாம். எனக்கு இந்த ட்ரிங்கிங் ஹேபிட் ரொம்ப இருக்குது. சோஷியல் ட்ரிங்கர் அப்படிங்கிற பையன் யாராவது இருந்தால் எனக்கு அனுப்புங்க.
தண்ணி அடிக்கிற மாப்பிள்ளைய கண்டாலே அலறுவாங்க.
அலறுவாங்க.
இப்போ பெண்கள்லாம் வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே மேம்.
ஆமாம், அதாங்க இதான் கலிகாலம்ங்கிறது வந்து. அந்த பையன் சொல்லியிருக்கான் விளையாட்டா, இன்றைக்கி குக் லீவு, என்ன எங்கள் அம்மா தான் எல்லாம் பண்ணுறாங்க, இன்னும் ஒரு 1 month கழிச்சு கவலை இல்லை, நீ வந்தால் எனக்கு காஃபி போட்டு கொடுத்துருவ. பொண்ணு அன்றைக்கி ஈவினிங் எனக்கு ஃபோன் பண்ணுது, மேடம் அவர் வந்து குக்கை தான் தேடுறாரு, பொண்ணு தேடலை.
உடனே இவளுங்க கட்டுக்கதை,
ஆமாம், குக்கிங்கே தெரியாது, நான் கிச்சன் பக்கமே போக மாட்டேன், என்ன எங்கள் பொண்ணுங்க ஸ்பூன் கூட கழுவ மாட்டாங்க அப்படின்னாங்க. நான் சிரிச்சுட்டு, மேடம் நீங்கள் இந்த மாதிரி வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லாதீங்க மேடம் அப்படின்னு.
அசிங்கம் அது.
இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பையனை 2-3 பேர் சொன்னாங்க, இவர் வந்து டாக்டர் கம்ப்ளீட் பண்ணலை, ப்ரொஃபஷனல் டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறேன், உங்கள்கிட்ட வாங்க ஏதோ நீங்கள் விட்டு போச்சு, நீங்கள் அனுப்பிச்சி வைங்கன்னு. இதோ அனுப்புகிறேன்மான்னாரு, அனுப்பவே இல்லை. அப்புறம் அதுலேருந்து அருண் விஜய் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு அப்படின்னப்ப அவர் வந்து எல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க, என் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொன்னாரே தவிர, ஹைட் இவ்வளோ இருக்கணும், 5'6 இருக்கணும், ஃபேராக இருக்கணும், லீனாக இருக்கணும், இந்த பெரிய பெரிய கண்டிஷன்லாம் போடவே இல்லை. செலிப்ரிட்டிஸ் எல்லாம் சிம்பிளாக இருக்காங்க.
அதை தான் நான் கேட்க வந்தேன். ஏன் மேம் இப்பவும் கேஸ்ட் பாக்குறாங்களா மேம்?
இப்போ கொஞ்சம் கேஸ்ட் நோபாரில் வந்துட்டாங்க.
ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கேஸ்ட் பேரை வச்சே வந்து மேட்ரிமோனிஸ் வருது.
என்னன்னா கேஸ்ட் பார்க்குறது ஒரு வகையில் சேஃப். எப்படின்னா,
இப்போ தாத்தாங்க மேரேஜஸ் கூட மேட்ரிமோனில வருதுன்னு கேள்விப்பட்டோம். இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் வந்து கூட.
இது வந்து அது எங்கள் பசங்கள்லாம் சரின்னுட்டாங்க, என்ன இப்போ மேரேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டை கட்டிடுவாங்க. இப்போ இந்த சின்ன பசங்களோட அவசரப்படுவாங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த வீடியோல வந்து கீதம் மேட்ரிமோனியல் CEO வந்து கீதா தேவ சகாமணி மேம் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேம்மா.
சௌக்கியம் உங்களை சந்திச்சதுல.
ஆ,
ஸோ எப்படி போயிட்டு இருக்கு உங்களோட பிஸ்னஸ் எல்லாம்?
நல்லா போயிட்டுருக்கு. நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் நடக்குது, பட் மேரேஜ் தான் நடக்க மாட்டேங்குது.
நடக்க மாட்டேன். மேரேஜ் நடக்காததுக்கு காரணம் என்ன மேம்?
அதாவது நம்ம தனியாக பொண்ணுன்னு சொல்ல முடியாது, பையன்னு சொல்ல முடியாது, 50-50ன்னு வச்சுக்கலாம். என்ன இப்போ வந்து பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. அந்த காலம் மாதிரி இல்லை. அதாவது ஆரம்பத்திலேயே எல்லாமே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த காலத்தில் என்ன நினைப்பாங்கன்னா, போக போக டெவலப் ஆகும், போக போக சேலரி இன்க்ரீஸ் ஆகும், போக போக லிஃப்டிங் இருக்கும் அப்படின்னு அன்பு ஒன்றை மட்டுமே எதிர்பார்த்து கல்யாணங்கள் நடந்தது. இப்போ அப்படி இல்லை.
ஒரு 1 lakh சேலரினா 1 lakh இருக்கணும். இது ஓன் ஹவுஸ்னால் ஓன் ஹவுஸ் இருக்கணும். அதுவும் வந்து அவங்க அப்பா பேரில் இருக்கக்கூடாது, அந்த பையன் பேர்லேயே இருக்கணும். இப்படி எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா தான் நான் மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு ஒரு அடிப்படையாக ஒரு பிடிவாதத்தில் எல்லோரும் இருக்காங்க. அதே மாதிரி பையங்க சைடு என்ன இதுன்னா, அந்த காலத்துல எல்லாம் பையங்க எப்படின்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் அதை வச்சு காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று தான், நான் கண்கலங்காமல் கடைசி வரைக்கும் பார்த்துக்குவேன் அப்படின்னு மட்டும் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. ஒரு வேளை விலைவாசி ஏற்றத்துலையா என்னன்னு தெரியல, என்ன கண்டிப்பாக ஒர்க்கிங்காக இருக்கணும், not working பொண்ணு எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறது. அதுலேயும் வந்து சரிப்பா இந்த பையன் பொண்ணு நல்லா படிச்சிருக்கு, இந்த இதில் வேலை பார்க்குதுன்னா, இல்லை மேடம் அவங்களும் சாஃப்ட்வேரில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஹவுசிங் லோன் வச்சுக்கோங்களேன், 2 பேருமே போடலாம்ல. இப்படி எடுத்த உடனேயே அந்த லோனை பற்றியெல்லாம் பேசுகிறது எங்கிட்ட.
ம் ம்
அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா, இந்த பொண்ணுங்க சம்பாதிக்க வேண்டியது தேவை தான் இந்த காலகட்டத்தில். ஆனால் அந்த பையங்க என்ன நினைக்கணும்னா, அதை ஒரு சப்போர்ட்டிவ் இன்கமாக நினைக்கணும்.
ஓ
சப்போர்ட்டிவ் இன்கமாக நினைக்காம என்ன முழு படனை செலுத்துறதுனால தான் பின்னாடி இந்த செகண்ட் மேரேஜ் வரைக்கெல்லாம் போகிறதுக்கு அது மெயின் ரீசன் ஆகிடுது.
மேம், இப்போ செகண்ட் மேரேஜ் கூட இல்லை, தேர்டு ஃபோர்த்தெல்லாம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனியலில் பார்த்தா செகண்ட் மேரேஜ் ஃபைல் 2ஆ இருந்தது 3 ஆச்சு. இப்போ 4வது ஃபைல் ஓப்பன் பண்ணிட்டோம். அதே மாதிரி தேர்டு மேரேஜ் ஃபைலு இப்போ அதுவே 2வது ஃபைல் வரப்போகுது. அதாவது ஒன்றும் இல்லாத காரணத்துக்கெல்லாம் டக்கு டக்குன்னு, அதாவது சீக்கிரம் டிசைட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சீக்கிரம் வேணான்னு டிசைட் பண்ணுறாங்க. ஒரு
மேம், இந்த ஐடியோட இன்ட்ரூஷன், அதாவது IT jobs நிறைய வந்ததுனால தான் இந்த பிரச்சனை நினைக்கிறீங்களா?
இல்லைம்மா அப்படின்னு முழுக்க சொல்லிட முடியாது. எல்லா தரப்புலையும் இருக்குது, ஐடிலையும் இருக்குது. பிஸ்னஸ் பீப்புள் என்னென்னா, இவங்க இவ்வளவு நெட்ஒர்த் வந்து இவ்வளவு சி இருக்கவங்க, ஒரு 600 சின்னு வைங்களேன், அவங்க 300 சி உள்ள பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அது என்னமோ ரொம்ப இதில் பண்ணதான் நினச்சிக்கிறாங்க, கம்மியாக.
கம்மியா.
ஏதோ அவங்க ரொம்ப தியாகம் பண்ணி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்த மாதிரி என்ன.
அதனால பணத்தோட இது அதிகமாயிடுச்சா?
அதனால் ஆமாம், பணங்கிறது தாங்க இப்போ பிரதானமாக இருக்குது. என்ன உறவு ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி இருக்குது.
பணம் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், ம் ம் ம்
எல்லாத்தையும் வச்சு பணத்தை வச்சு மட்டும் எடை போடுறாங்க. என்ன குணத்தை வச்சோ ஒரு பாரம்பரியத்தை வச்சோ அந்த குடும்பத்தை வச்சோ இதெல்லாம் எடை போடாமல் எல்லாமே பணத்தை வச்சு.
ம்
அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதுக்கு மெயின் ரீசன் பணம் தேவைதான்
இப்போ பசங்கெல்லாம் வந்து ரொம்ப அம்மா பிள்ளைங்களா இருக்காங்களா மேம்?
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இப்போல்லாம் இந்த பொண்ணுங்க என்ன நினைக்கிறாங்கன்னாங்க, இது பேசுகிறாங்கல்ல 2 பேரும், அப்படி மீட் பண்ணி பேசுகிறப்பயே எங்கள் அம்மா எங்களை நல்லா வளர்த்துருக்காங்க, எங்கள் அப்பா எங்களுக்கு ரொம்ப இது பண்ணியிருக்கார், சப்போர்ட் பண்ணி எங்களெல்லாம் வளர்த்தாரு அப்படின்னு சொன்னால் அதை அந்த பொண்ணுங்க லைக் பண்ணுறதில்ல. அதாவது அம்மா அப்பா மேலே அன்பு செலுத்துறதே ஒரு இவங்களுக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையாக நினைக்கிறாங்க. என்ன மேடம் அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பான்னு பேசுகிறாரு, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டும் இல்லை. உடனே இவங்களா டிசைட் பண்ணுறது, இவரை பற்றி ஒன்றும் சொல்லலை, அவங்க எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பாங்கிறாரு அப்படின்னு அது பெரிய தப்பு மாதிரி இவங்க நினச்சிக்கிறாங்க.
ஏன் மேம் இப்போ மேரேஜ் ஸ்கேம்ன்றது இந்த மேட்ரிமோனியில் வந்து பயங்கரமாக ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நிறைய பேர் வந்து கொந்தளிக்கிறது, ஈவன் கேஸ் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மேட்ரிமோனியில் போய் நாங்கள் வந்து பதிவு பண்ணோம், ஆனால் அது வந்து ஃபேக்காக இருக்குது ஃபேக்காக இருக்குன்றாங்க. எப்படி தான் மக்கள் வந்து இது ஜென்யூனான சைட்டுன்னு தெரிஞ்சுக்கிறது?
எப்படி நான் எங்கள் மேட்ரிமோனியலில் என்ன பண்ணுறோம், நாங்கள் 2-3 இது வச்சுருக்கோங்க. அதாவது நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே குவாலிஃபைடு மட்டும் எடுக்கிறேன். இப்போ என்ன தான் அவங்க பெரிய குரோர்பதியாக இருந்தாலும் அவங்க வந்து ஒரு டிப்ளமாவோ ஏதோ படிச்சிருக்காங்கன்னா நான் எடுக்கிறதில்ல ஆரம்பத்துலேருந்தே.
ஓ,
என்ன ரீசன்னா அப்போ தான் எனக்கு என்னோடய இதுக்கு நான் டீல் பண்ணவும் முடியுது. ஏன்னா ஆல்மோஸ்ட் பொண்ணுங்க எல்லாமே நல்லா படிச்சிடுறாங்க. ஆனால் அந்த பையங்க சைடு தான் வந்து நிறைய ட்ராபேக்ஸ்.
ட்ராபேக்ஸு.
என்னென்னா நிறைய நமக்கு பணம் இருக்குது, ஒரு டிப்ளமா படித்தா போதும், ஏதோ ஒன்று படித்தா போதும், அவன்கிட்ட தான் குரோர் கணக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்ப படிக்காமல் இருக்குது. அந்த பையங்களெல்லாம் எடுத்து பிரயோஜனமும் இல்லை. அதனால் நான் ஆரம்பத்துலேருந்தே இதை ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கேன். ஏன்னா ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடு மட்டும் எடுக்கணுன்ட்டு. அதுலேயும் நாங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறத சர்டிஃபிகேட் கொண்டு வர சொல்லுவேன், டிகிரி சர்டிஃபிகேட். இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பையனை 2-3 பேர் சொன்னாங்க, இவர் வந்து டாக்டர் கம்ப்ளீட் பண்ணலை, இது வேறு மேட்ரிமோனியல் மூலமாக தெரிஞ்சது அப்படின்னாங்க. இது ஒருத்தர் சொல்லியிருந்தா கூட எனக்கு என்னவோ சொல்கிறாரேன்னு நினைப்பேன். பட் ஆனால் 2 பேர் சொன்னாங்க. உடனே அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இவர் நேரடியாக கேட்காம, நான் எல்லாருக்கும் நான் வந்து ப்ரொஃபஷ்னல் டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறேன், உங்கள்கிட்ட வாங்க ஏதோ அன்றைக்கி விட்டு போச்சு, நீங்கள் அனுப்பிச்சி வைங்கன்னு. இதோ அனுப்புகிறேம்மான்னாரு. அப்புறம் ஒரு மாதம் கழித்து கேட்டேன், இந்த இப்போ அனுப்பிடுறேன்னாரு. அனுப்பவே இல்லை. அப்புறம் அதுலேருந்து நான் ஒரு பெண்டிங் ஃபைல் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து அதில் இது ஒரு 30-40 பேர் இருக்காங்க. அதில் எனக்கு என்னென்ன டவுட்டாக என்னென்ன பேர் மிச்சவங்க வந்து மீட் பண்ணுறதுல ஏதாவது பிரச்சனை எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் அந்த ஃபைலுக்கு போயிடும். அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா, இல்லைம்மா உங்கள் ப்ரொஃபைல் இன்னும் மூவ் ஆகலை, யாரும் எடுக்கலை அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து என்கிட்ட என்ன மேடம் இது முடிச்சே தர மாட்டேங்கிறீங்கன்னா க்ளீனாக சொல்லிடுவேன். இதெல்லாம்மா இத்தனை பேர் மூலமாக கேள்விப்பட்டேன், நீங்கள் உங்கள் பையனுக்கிட்ட விசாரிங்க, இந்த மாதிரியெல்லாம் நடந்துதான்னு கேளுங்க என்ன அப்படின்னு அப்போ நான் க்ளீனாக எல்லாம் சொல்லிடுவேன்.
இன்னொன்று மேம், இப்போ வந்து ஈவன் ஆம்பளைங்க கூட நிறைய இந்த ப்ளே பாய்ஸ் எல்லாம் இருக்கானுங்க.
ம்
ப்ராப்பராக வந்துட்டு நல்ல ஃபேமிலியிலேருந்து வராமல் இவனுங்க ஒரு மாதிரி ஃப்ளர்ட் மாதிரி இருந்துக்கிட்டு கூட மேட்ரிமோனியில் போய் அவனுங்க வந்து உஷாராக பதிவு பண்ணிடுறானுங்க.
ம்
சில பேர் வந்து நல்லா படித்தவங்களா இருக்காங்க, வேலைக்கு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
நாங்கள் இதெல்லாம் எங்கள் மேட்ரிமோனியில் நடக்காதுங்க. எப்படின்னா பேரண்ட்டு தான் நேராக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னு ஒரு ரூல் வச்சுருக்கோம். அப்படி பேரண்ட் வர முடியாது, எங்கள் ஃபாதரால் இப்போ ஸ்டெப்ஸ் ஏற முடியாது, பெட்ரிடனாக இருக்கார் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அவங்க சித்தப்பா கூட்டிகிட்டு வாப்பா, யாரையாவது கூட்டிகிட்டு வான்னு சொல்லிடுவேன். ஏன்னா தனியாக ஒரு பையனோ பொண்ணோ வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் என்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே அவன் கல்யாணம் ஆகியிருக்கானா, ஒய்ஃபோட சண்டை போட்டுக்கிட்டு வந்து இங்கே வந்து ரிஜிஸ்டர் பண்ண வந்துட்டான்னா, எதுவுமே என்னால் கண்டுபிடிக்க முடியாது. என்ன அதனால பேரண்ட் இல்லாமல் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்குறதில்ல. இதெல்லாம் சில சில ரூல்ஸ் வச்சுருக்கேங்க இங்கே. ரெண்டாவது, எங்கள் சார் ஹைகோர்ட்டில் சீனியர் அட்வொகேட்டு. என்ன அதனாலயே சில பேர் பயந்துக்கிட்டு, இது ஏன் வம்பு, இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, என்ன நம்ம இங்கெல்லாம் போய் வாலாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே வரவே மாட்டாங்க.
ஏன் மேம் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேமஸான டிவி சேனலில் வந்து ஒரு ஷோ ஒன்று போயிட்டு இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஷோவில் ஒரு ஸ்கேம் இந்த மாதிரி தான் மேட்ரிமோனி ஸ்கேம் தான் மாட்டுச்சு.
ம்.
அவரோட ஃபர்ஸ்ட் மேரேஜை மறைச்சிட்டாரு, டிவோர்ஸும் வாங்கலை.
ம்.
ஸோ அவர் வந்து மேட்ரிமோனியில் இது பண்ணி ஒரு பொண்ணு கூட பேசி கீசி அவங்க வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே அஃபேரில் மாட்டி இந்த மாதிரிலாம் ஆகி அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த ஆள் வந்து ஒரு டைவோர்ஸி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அந்த சேனலுக்கு வந்திருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் எப்படி மேம் அப்போ வந்து மக்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறது?
ம். அது ஆனால் நாங்கள் வரையிலே இது கொஞ்சம் கேட்டுறோம். அதே மாதிரி ரீமேரேஜ் மாதிரி வந்தால் கூட நாங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துக்குறோங்க. அந்த இது டைவர்ஸ் வாங்குறாங்கல்ல, இந்த ஆர்டர் வாங்கிட்டு பார்த்துட்டு நான் எங்கள் சாருக்கிட்ட கொடுத்து, இது என்ன எதனால டைவர்ஸு கொஞ்சம் நல்லா பாருங்கள், இந்த பையன் மேலே ஏதோ மிஸ்டேக்காக மியூச்சுவலாக போட்டிருக்காங்களா என்ன பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் தான் நிறைய டைவர்ஸ் கேஸு எல்லாமே பார்க்குறாங்க. என்ன சீனியர் அட்வொகேட்டு ஒரு 50 இயர்ஸ் சர்வீஸு, அதனால் அவங்க க்ளீனாக பார்த்துருவாங்க. ஆனால் இது எடுக்காத, இது சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நானே வந்து இல்லைங்க கொஞ்சம் நீங்கள் ஆர்டர்லாம் கொஞ்சம் கரெக்டாக வாங்கிட்டு வாங்க, இது சரியா இல்லைன்னு சொல்லி அனுப்பியிருக்க கேஸெல்லாம் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ம் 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 ஓ, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம். அதே மாதிரி பொண்ணுங்க கூட பார்த்தீங்கன்னா சில பேர் கேரக்டர் சரியில்லாமல் இருப்பாங்க.
ஆமாம். ம்.
அவங்களுமே இந்த மாதிரி, ஏன்னா பணக்கார ஆளுங்களை வந்து மடக்கிறதா இருக்கட்டும், சின்ன சின்ன பசங்களை மடக்கிறதா இருக்கட்டும், கேர்ள்ஸுமே இந்த மாதிரி தப்பு பண்றாங்களே மேம்.
ம். ம்.
கேர்ள்ஸ் விஷயத்துல எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
அதில் என்னென்னம்மா, அவங்க ஃபோனில் நான் வந்து சமயத்தில் எங்கள் டாட்டர் பேசணுங்கிறா, கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டேங்கிறா, நீங்கள் பேசி பாருங்கன்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. சரின்னு பேசுனாங்க அவங்களும். பேசுனப்போ அந்த பொண்ணு வந்து, மேடம் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்டெல்லாம் ரொம்ப சொல்லிக்க வேண்டாம், எனக்கு இந்த ட்ரிங்கிங் ஹேபிட் ரொம்ப இருக்குது, என்ன அதனால வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே, அதனால் நீங்கள் வந்து சோஷியல் ட்ரிங்கர் அப்படிங்கிற பையன் யாராவது இருந்தால் எனக்கு அனுப்புங்க, அது கொஞ்சம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிற பொண்ணெல்லாம் இருக்குது.
ஓ, ஒரு காலத்துல வந்து தண்ணி அடிக்கிற மாப்பிள்ளைய கண்டாலே அலறுவாங்க.
என்ன அலறுவாங்க.
இப்போ பெண்கள்லாம் வந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே மேம்.
ஆமாம், அதான் அதெல்லாம் தான் அதாங்க இதான் கலிகாலம்ங்கிறது வந்து தெளிவாக தெரியுது.
அப்போ உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
என்ன இது என்னன்னா, இது அதோட போகலைங்க, அது அப்புறம் அப்படியே இதெல்லாம் சண்டை போட்டு குடிச்சிட்டாங்கன்னா தெரியும்ல என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. சும்மாவே நல்லா நார்மலாக இருக்கவங்களுக்கே சண்டை வருது. ஏன்னா இதை எப்படியும் அது இதே மாதிரி இதில் போய் நிற்கிது.
பப் கலாச்சாரம் கூட வந்து இந்த கல்யாணம் போன்ற விஷயங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தடையா இருக்கா மேம்?
இதில் என்னென்னா, பேரண்ட்ஸ் மீட் பண்ணுறப்ப எதுவுமே தெரியறதில்லைங்க. நான் இதனாலேயே பொண்ணும் பையன் கண்டிப்பாக மீட் பண்ணணும். மீட் பண்ணுறது எப்படின்னா, ஒரு தடவை இல்லை, ஒரு 2-3 தடவை மீட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறது. இப்படி தான் ஒரு மேரேஜ் முடிச்சப்போ ஒரு தடவை ஒன்று ஃபஸ்ட்டு தடவை ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. பொண்ணு நல்லா தெரியுதும்பாங்க, அந்த பையன் நல்லா இருக்கும்பாங்க. ஆனால் பேசி பார்க்கணும். நான் விடுறதில்ல. 2வது தடவை மீட் பண்ணுங்க, 3வது தடவை மீட் பண்ணுங்கிறப்ப தான் 2வது தடவை மீட் பண்ணுறப்ப மெல்ல வரும்.
நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நெனச்சுக்க மாட்டீங்களேன்னு நான் எல்லாரும் கூப்பிட்டு கேட்டுருவேன். என்னென்ன பேசிக்கிட்டீங்கன்னு. சொல்லிட்டுட்டு, நான் சாட்டர்டே, சண்டே ஃப்ரெண்ட்ஸோட வெளியில போவேன். ஆனா நீங்க எங்கேன்னு கேட்கக்கூடாது அப்படிங்கிறது.
ம்.
என்ன? அப்புறம் எப்படி அந்த ஹஸ்பண்ட் அவ்வளவே கேட்காம இருப்பான்? என்ன? கேட்கக்கூடாதுங்கிறது. என்ன இதனாலேயே இங்க மோஸ்ட்லி ஜாயிண்ட் ஃபேமிலி வேண்டாங்கிறது காரணம் இது ஒரு காரணம்.
ஆமா, கொஸ்டின் பண்ணுவாங்கல்ல,
ஆமா. கொஸ்டின் பண்ணுவாங்கல்ல, எங்கே போறா? இது வேணா ஹஸ்பண்டா அவர்ட்ட வந்து இல்ல நான் என் ஃப்ரெண்டோட ஆமா.
ஏமாத்திரலாம்.
போயிட்டு வரேன். அது அவங்க இன்லாஸ்க்கு தெரிய போறதில்ல. அதனாலேயே வேற வந்து இப்ப ஜாயிண்ட் ஃபேமிலி வேண்டான்னு சொல்ற காரணம் அது ஒண்ணு.
ஏன்னா இப்போ நிறைய ஒரு ஸ்டடியில பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்குன்னா, லிவிங் ரிலேஷன்ஷிப் அதிகமாக வரதுக்கு காரணமே இந்த பப்புக்கு போறதுனால தான். ஏன்னா நிறைய ஆண்கள் வந்து பெண்கள் இந்த மாதிரி பப்புக்கு போய் டூ பீஸ்லலாம் ஆடுறது யாரும் விரும்ப மாட்டாங்க.
ம்.
உடனே வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ட்ரெஸ்ஸை வந்து பேசுறீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படின்வாங்க.
ஆமா.
மாடர்னாக ட்ரெஸ் பண்றது தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது.
அதுல ஒரு நம்மளோட தமிழ் கலாச்சாரம் கலந்த ஒரு நாகரிகமும் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மரியாதையை கொடுக்கும்.
ம். ம், ம், ம்.
ஸோ இந்த வெஸ்டர்னைஸ்டு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை சாரியை கூட இப்போ ரொம்ப வல்கராக தான் கட்டுறாங்க.
ஆமா.
இந்த ட்ரெஸ் கோடும் பப்பும் வந்ததுனால தான் நிறைய பேர் கொஸ்டின் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா. ஆனா அது அது வந்து ரொம்ப ட்ரூங்க.
ம்.
ஆமா. என்னன்னா, ஒரு ட்ரெஸ்ஸு வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு கண்ணியத்த காட்டணுங்க. என்ன அடுத்த ஒருத்தன் வந்து அவன ஒரு பொண்ண பார்க்குறப்ப, ஒரு அவள பத்தி ஒரு இதா நினைக்கக்கூடாது. ஒரு கண்ணியமா நினைக்கணும்.
அசிங்கமா.
தாயா நினைக்கணும். சிஸ்டரா நினைக்கணும். அப்படி இல்லாம இது எதுக்கும் தயாரா இருப்பா போல இருக்கே! அப்படிங்கிற மாரி ஒரு எண்ணத்த ஏற்படுத்துற மாரி ஒரு ட்ரெஸ் போடக்கூடாது. கண்டிப்பா.
ஏன் மேம் இப்போ உங்ககிட்ட பசங்க வந்து கேட்குறாங்களா? இப்போ பெண்கள்லாம் சாரின்றது எவ்வளோ நாகரீகமான ஒரு ட்ரெடிஷ்னலான ட்ரெஸ் அது.
ம்.
அதை இப்போ ரொம்ப ஸ்லீவ்லெஸ்ஸாக போட்டுக்கிட்டு ரொம்ப நாராசமாக அந்த சாரியவே அசிங்கமாக காமிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ உங்ககிட்ட வந்து பசங்களோ இல்லை பசங்களோட அப்பா அம்மாவோ வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் நாகரீகமாக இருக்க பெண்களோட ப்ரொஃபைலை காட்டுங்கன்னு கேட்டிருக்கானுங்களா?
அது சில பேரண்ட்ஸ் கேட்டுருக்காங்க. அது ஒரு அவங்க ஃபாதர் கேட்குறப்ப, அவங்க அம்மாவே அதில குறுக்கிட்டு, "சும்மா இருங்க. நம்ம பையனுக்கு வந்து கொஞ்சம் மாடர்னா இருந்தா தான் புடிக்குது. நீங்க ஏன் இதெல்லாம்?" அப்படின்னு.
சப்போர்ட்.
இதே வேற. இதே ஒரு அம்மா சொல்லி எங்க மேட்ரிமோனியல்ல. "சரி, சரி விடுங்க. அவனுக்கு மாடர்னா இருந்தா தான் புடிக்கும். நீங்க உங்களுக்கு தான் இது மாரி கேட்டுட்டு இருக்கீங்க." அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம நம்ம காலத்தோட போச்சுங்க. இந்த மாரியெல்லாம் ட்ரெஸ் எல்லாம். இப்பலாம் இப்படி தானே இருக்காங்க.
ஏன் மேம் அப்போ இப்போ இந்த மாதிரி வந்துட்டே இருந்தால் ஃபியூச்சரில் லிவிங் ரிலேஷன்ஷிப் தான் அதிகமாக இருக்குமோ இன்னும் 2 வருஷத்துல?
கண்டிப்பா. எனக்கு தெரிஞ்சு ஒரு 5, 6 வருஷம் கழிச்சு இந்த மேட்ரிமோனியல் சைட் இதுக்கே வேலை இருக்காதுன்னு நெனைக்கிறேன்.
அதுதான் சொல்றேன்.
ம்.
ஏன் மேம் இப்போ வரவங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸை கேட்குறாங்களா? ஏன்னா ஒரு சில மேட்ரிமோனில நான் விசாரிச்ச வரைக்கும் பொண்ணுக்கு இன்ஸ்டாகிராம்ல எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இப்படிலாம் கேட்குறாங்களாமே.
ம். ஆமா. ம். ம். ஆமா. என்னன்னா, இப்ப வந்துங்க ஒரு ப்ரொஃபைல் போச்சுனாலே, உடனே அவங்க அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுவாங்கங்க. நான் ஒரு இத அனுப்பிச்சேன்னா.
மேடம் இந்த பொண்ணு வேண்டாம் மேடம் அப்படிம்பாங்க. என்ன? இல்ல எங்க பையன் வந்து உடனே எல்லாம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் போய் பார்த்துட்டாருங்க. அந்த பொண்ணோட ஃபோட்டோஸ் அதுவும் ஐயோ சொல்லக்கூடாதுங்க. நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. நீங்க அப்புறம் அந்த பொண்ணுக்கு பார்க்கவே மாட்டீங்க. என்ன அப்படின்லாம் எனக்கு ஒரு இது குடுத்து ஒரு ஒரு ஃபோட்டோவ அனுப்பி விடுவாங்க.
அட்வைஸு.
என்ன, அது எங்கேயோ பப்பில கூத்தாடுற மாரி ஒரு ஒரு ஃபோட்டோவ என்ன அனுப்புவாங்க. இது மாரி இந்த Instagramல வந்து பசங்க போயி என்ன யார் யார் ஃபாலோயர்ஸு என்னென்ன பண்றாங்க என்ன எல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க இப்ப. அதனால வேற.
ஏ மேம், இப்போ எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்ற போது பெண்கள் வந்து நிறைய பேர் கல்யாணத்தை விரும்பாததுக்கு காரணம் காலங்காத்தால எழுந்திரிச்சு காஃபி போட சொல்றாங்க. என்ன மேம் இது?
ஆமா. அதுதாங்க. இன்னொன்னு அதாவது ரியல் அன்பு கிடையாதுங்க. அதாவது நமக்கு மாரி தானே நம்ம நம்ம ஹஸ்பண்டு அவருக்கு நம்ம குடுக்கணும்.
இப்பெல்லாம் காந்தி தாத்தா அன்பு தான்.
ஆமா.
பாக்கெட்ல எவ்வளோ இருக்கு, பேங்க்ல எவ்வளோ இருக்கு,
அதான் அதான். எவ்வளோ இருக்கு? ஆமா. இல்லங்க ஒரு பொண்ணும் பையனும் பேசிக்கிட்டாங்கங்க. அப்ப ஃபோன்ல பேசிக்கிறப்ப, அந்த பையன் சொல்லியிருக்கான் விளையாட்டா, "இன்னைக்கு குக் லீவு. என்ன எங்க அம்மா தான் எல்லாம் பண்றாங்க. இன்னும் ஒரு 1 மந்த் கழிச்சு கவலை இல்ல. நீ வந்தா எனக்கு காஃபி போட்டு குடுத்துருவ" அப்படின்னு சொல்லியிருக்கான். உடனே இந்த பொண்ணு அன்னைக்கு ஈவினிங் எனக்கு ஃபோன் பண்ணுது. மேடம் அவர் வந்து குக்க தான் தேடுறாரு. பொண்ணு தேடல.
உடனே இவளுங்க கட்டுக்கதை.
ஆமா. என்ன? எடுத்த உடனே குக்கு இல்லன்னு இனிமே நீ வந்துட்டா கவலை இல்லைங்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது மேடம். எனக்கு குக்கிங்கே தெரியாது. நான் கிச்சன் பக்கமே போமாட்டேன்.
இது ஒரு ஃபேஷனா நினைச்சிட்டு இருக்காங்க மேம் பெண்கள்.
ஆ, ஆமா.
அது எவ்வளவு கேவலம்னு அவங்களுக்கு தெரியல.
தெரியல. ஒரு அம்மாவே சொன்னாங்கங்க. நாங்க எங்க எதுத்தாப்புலயே சொன்னேன். ஒரு அம்மா சொல்லிட்டு கிளீனா சொன்னாங்க. என்ன எங்க பொண்ணுங்க ஸ்பூன் கூட கழுவ மாட்டாங்க அப்படின்னாங்க. நான் சிரிச்சுக்கிட்டே, மேடம் நீங்க இந்த மாரி வளர்த்துருக்கீங்கன்னு சொல்லாதீங்க மேடம்.
அசிங்கம், அது பெருமை இல்லை.
அப்படின்னு அப்படின்னு நான் லைட்டா சொல்லிட்டேன்.
ஏன் மேம் எவ்வளோ மேட்ரிமோனி இருக்கு.
என்ன?
இப்போ உங்களை பத்தி சொல்லணும்னா நீங்க நிறைய செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் வரேன்னு பார்த்துருக்கீங்க.
ம். ஆமாங்க. ம்.
ஸோ இன்னைய காலகட்டத்துல வந்து அதை தான் நான் கேட்க வந்தேன்.
ஆனா எனக்கு தெரிஞ்சுங்க செலிபிரிட்டீஸ் எல்லாம் சிம்பிளா இருக்காங்க. அவங்கலாம் ரொம்ப சிம்பிளா இருக்காங்கங்க.
ஏன்னா கீதா மேட்ரிமோனியல் அப்படின்னாலே செலிபிரிட்டிஸ் இருக்கிற செலிபிரிட்டிஸ்க்கெல்லாம் அந்த மேம் கண்ணியமா பார்த்து வச்சிருக்காங்க.
இப்ப ஆமா.
சொல்லணும்னா நிறைய பேர் பட்டியல் சொல்லலாம் உங்களோட லிஸ்ட்ல.
ம். ஆமா.
ஸோ அவங்களுக்கே முடிஞ்சிருச்சு.
பை காட்ஸ் கிரேஸ் 700 மேரேஜஸ் கேளுங்க. இப்ப அருண் விஜய்க்கு பண்ணப்பங்க, அருண் விஜய் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்றாரு அப்படின்னப்ப, அவர் வந்து எல்லாம் அம்மா பார்த்துக்குவாங்க. என் ஃபேமிலிக்கு தகுந்த மாரி அப்படின்னு சொன்னாரே தவிர, மிச்சவங்க மாரி ஹைட் இவ்வளோ இருக்கணும், 5'6" இருக்கணும், ஃபேரா இருக்கணும், லீனா இருக்கணும். இந்த பெரிய பெரிய கண்டிஷன்லாம் போடவே இல்ல அவரு. எதுவுமே சொல்லல. அதாவது ஃபேமிலிக்கு ஏத்த மாரி அட்ஜஸ்டபிள் என் கூட ஒரு ஹேப்பி லிவிங் அவ்வளோதான் அவர் சொன்னது.
ஏன் மேம் இப்பவும் கேஸ்ட் பாக்குறாங்களா மேம்?
பார்க்குறாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் கேஸ்ட் நோ பார்ல வந்துட்டாங்க.
ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கேஸ்ட் பேரை வச்சே வந்து மேட்ரிமோனிஸ் வருது.
வருது. ம்.
ஸோ அது கொஞ்சம் சேஃப்னு நினைக்கிறீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறேன்னா ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸ்.
இல்ல, இல்ல. என்னன்னா, கேஸ்ட் பார்க்கறது ஒரு வகையில சேஃப் எப்படின்னா, ஃபேமிலி விசாரிக்க முடியும்.
ஆமா,
இப்ப நாங்க ஆக்சுவலா முதலியார் பிள்ளைக்கு பண்றோம்னு வைங்களேன். இப்ப அதே கேஸ்ட்ல இருந்தாங்கன்னா, அவங்க டக்குன்னு விசாரிச்சுருவாங்க. அவங்க தாத்தா யாரு?
அவங்க மாமா யாருன்னுலாம் விசாரிச்சா அவங்க குலம் கோத்திரமே தெரிஞ்சு போயிரும். அப்போ வந்து இந்த ஃபேமிலி, ஓ! இந்த ஃபேமிலியில பொண்ணு எடுக்கிறோமா? என்ன நிச்சயம் நல்ல ஃபேமிலி அப்படின்னு விசாரிக்க முடியும்.
ஒரு ஒரு சேஃப்.
ஒரு சேஃபு. கல்யாணமே ஃபர்ஸ்ட்டுங்க எதா இருக்கட்டும் முதல்ல சேஃப்டி. என்ன ஒரு பொண்ண குடுக்குறோமா, அது நல்ல வீடா? என்ன சேஃப்டியா? அத பார்த்து குடுக்கணும். இப்ப அதெல்லாம் இல்லாம இந்த ஹைட்டு தான் எங்க பொண்ணு கேட்குறா. இந்த ஏஜ் டிஃபரன்ஸ் 6 மாசம் தான் கேட்குறா. இதுதான் கேட்குறா. அவன் அன்பா இருப்பானா? நல்ல இதா மெச்சூர்டா இருப்பானா?
ஏன் மேம் சினிமா செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஏஜ் வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா இருக்காங்களே மேம்.
நிம்மதியா இருக்காங்க. அதான்.
ஸ்னேகா எடுத்துக்கோங்க, நயன்தாரா எடுத்துக்கோங்க, பிரியங்கா சோப்ராலாம் 13 14 வயசு சின்ன பையனை தான், அவங்களாம் நிம்மதியா இருக்காங்க மேம்.
ஆமா. ம். ஆமா. நிம்மதியா இருக்காங்க. அதான்.
உங்களுக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா வருமா வயசு வித்தியாசத்துலலாம்?
இல்ல, இல்ல. ஒரு வயசு அதாவது நான் சொல்றது ஒரு 10 இயர்ஸ் முன்னால ஒரு ஃபேமிலி முடிச்சோம். அது ஒரு பிசினஸ் ஃபேமிலி. அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து 12 வருஷம் பையனோட சின்ன பொண்ணு. ஆனா அந்த பொண்ணு ஓகேன்னு சொல்லுச்சு. அவங்க ஹேப்பியா லிவ் பண்ணிட்டு 3 குழந்தைங்க இருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு மெச்சூரிட்டியே இருக்கும் போல இருக்கு.
ஆமா. அவரும் வந்து சின்ன பொண்ணு நான் பத்திரமா பார்த்துக்கணுங்கிற மாரி அவருக்கும் ஒரு கேர் எடுத்துக்கிறாரு.
இப்போ சின்ன பொண்ணு போய் பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே, நல்லா மெச்சூரிட்டியா இருக்காங்கல்ல.
ஆமா. அதுவும் நடக்குது.
என்ன மேம் சொல்றீங்க?
ஆமா.
பொண்ணுங்க வந்து மெச்சூர்டா இருந்தாலே சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை வராது, ஈகோ பிடிக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
பசங்களும் வந்து ஒரு மதர்லி அஃபெக்ஷனும் இருக்கும், பிளஸ் மெச்சூர்டாவும் இருப்பானுங்க.
ம். இன்னொன்னுங்க, இப்ப செலக்ட் பண்றப்பங்க, ஒரு பொண்ணு போய் ஒரு பையன்ட்ட பார்த்து, இந்த பையன செலக்ட் பண்றப்ப, இவங்க வந்து எப்படி செலக்ட் பண்ணணும்னா, இவன் வந்து நம்ம வச்சு நல்லா பார்த்துக்குவானா? நல்லா பொறுப்பா இருப்பானா?
பார்த்துப்பானா?
நல்லா படிச்சிருக்கானா? நல்லா இதெல்லாம் பார்க்காம, நம்ம எங்கேயாவது வெளியில போனா கண்டுபிடிச்சுருவானோ? இவன் வந்து நம்ம பப்புக்கு போறத கண்டுபிடிச்சுருவானோ? நம்ம இந்த பேசுறத கண்டுபிடிச்சுருவானோ?
இன்ஸ்டாகிராம்ல பேசுறத கண்டுபிடிச்சிட்டானா?
ஏதாவது நம்ம இனிமே சுதந்திரமா இருக்க முடியாதோ? என்ன நம்ம ஃப்ரீடமா இத ஏன் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஒரு பையன செலக்ட் பண்றது?
இது தப்பு,
அப்புறம் எப்படி அந்த குடும்பம் சரியா வரும்?
விளங்கவே விளங்காது. ஏன் மேம் இப்போ உங்ககிட்ட தான் கேட்கணும்.
ஆமா.
இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பையனை பாருங்கடி, எதுக்கு வந்து கட்டிக்க போற ஃபேமிலி எல்லாம் பாக்குறீங்க. ஆக்சுவலாக ஃபேமிலி கூட முக்கியம் தானே மேம்.
கண்டிப்பா.
நாளைக்கு அந்த ஃபேமிலியை வச்சு தான் இந்த பையனையும் ஜட்ஜ் பண்ணுவாங்க.
ம்.
நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, இப்போ பையன் நல்லா இருக்கான், குடும்பம் எப்படி இருந்தா என்னன்னு சொல்லிட்டு சில பேர் திணிச்சு கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ்ல போய் நிக்குது. அதை பத்தி உங்க கருத்து?
அந்த காலத்துலம்மா கூட்டு குடும்பமா இருந்தப்ப இவ்வளவு செகண்ட் மேரேஜஸ் வந்ததில்ல. அதாவதும்மா ஒரு அவங்க சண்டை போடுறதுக்கே ஒரு மாரி கொஞ்சம் சத்தம் வந்தா கூட வீட்ல பெரியவர் "என்னப்பா?" அப்படிம்பாங்க. இதுங்களும் வந்து சரி ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அம்மா, அப்பா தலையிட்டு என்ன ஏதுன்னு கேட்பாங்க. ஏதாவது ஒண்ணு சொல்ல வர்றப்பயே அந்த பையன் ஏதாவது ஒண்ணு சொல்ல வந்தா அவங்க அப்பா சொல்லுவாரு, "ஏய் அம்மா அந்த காலத்தில அப்படிதான்டா துடுக்கா பேசினா, நான் நல்லா இதா இல்லையா? அவ்வளோதான்டா, அன்பு தான்டா முக்கியம்." எடுத்து சொல்லுவாரு. அது மாரி இந்த அவங்க அம்மா சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. என்ன, "ஏன்டா உங்க அப்பாவுக்கு அந்த காலத்தில கோவம் வரும். அதுக்காக நீ வந்து இது பண்ற? கோவம் எல்லாருக்கும் வரும் தான் செய்யும்.
ம்
கோவம் இருக்கிற இடத்துல தான்டா குணம் இருக்கும்.
ம்
என்ன, அதனால நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாம்டா, நல்ல பொண்ணுடா" அப்படின்னு.
ஏன் மேம் இப்போ தாத்தாங்க மேரேஜஸ் கூட மேட்ரிமோனியில வருதுன்னு கேள்விப்பட்டோம். இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் வந்து கூட எனக்கு வீட்டில் வைஃப் இறந்துட்டாங்க, வைஃப் விட்டு போயிட்டாங்க, எனக்கு கடைசி காலத்துல என் பிள்ளைங்கெல்லாம் அப்ராட்ல செட்டில்டு, ஒரு துணை வேணும்னு 60 வயசு தாத்தாங்கெல்லாம் பதிவு பண்றாங்களா மேம்?
இல்ல வந்து ஒரு 4, 5 பேர் கேட்டாங்கங்க. அத நான் ரொம்ப என்கரேஜ் பண்ணல. என்னன்னா, இது வந்து அது எங்க பசங்கள்லாம் சரின்னுட்டாங்க. என்ன, நான் வந்து இப்போ மேரேஜ் பண்ணலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் அமௌண்ட்டை கட்டிடுவாங்க. இப்போ இந்த சின்ன பசங்களை விட அவசரப்படுவாங்க.
ஆமா.
ஏன்னா இவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி முடியாது, அவங்களுக்கு முடிக்கிறதும் கஷ்டம்.
இன்னொரு காமெடி என்னன்னா, சின்ன பையனுங்களுக்கே கல்யாணம் ஆகல, தாத்தாங்க பேரன் பேத்தி எடுத்துட்டு கல்யாணத்துக்கு.
அதனால் ஆமாம். என்ன ஆமாம்.
இன்ட்ரெஸ்டிங் தான் அது கூட. மேம், அது மாதிரி ஏதாவது தாத்தா மேரேஜஸ் வந்தா சொல்லுங்க மேம், நாங்க வந்து பார்க்குறோம் சேனல்ல இருந்து.
கண்டிப்பா.
மேம், இப்ப இருக்க யங்ஸ்டர்ஸுக்கும் மற்றும் குடும்பத்துக்கும் உங்களோட கருத்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது என்னோட கருத்து என்னன்னா, அன்பு.
Love,
அன்பு தான். அன்புனால சாதிக்க முடியாது எதுவுமே இல்லை. என்னதான் பிரச்சனையாக இருக்கட்டுமே, ஒரு அன்பா ஒரு பார்வை பாருங்க, என்ன அன்பா பேசுங்க, எல்லாமே சரியாயிரும். இப்போ வந்துங்க எல்லாமே லைஃப்பில் கிடைக்குதுங்க. கிடைக்காதது என்ன தெரியுமா? அன்பும் அரவணைப்பும்.
love,
இதுதான் கிடைக்க மாட்டேங்குது.
correct, love and care.
ஆமாம், லவ் அண்ட் கேர் அது இருந்ததுன்னா எல்லா குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். என்னென்னா இவங்களை பார்த்து தான் குழந்தைங்க வளர்றாங்க. அதனால் இவங்க அன்பாக அரவணைப்பாக இருந்தால் தான் பிள்ளைங்க மென்டாலிட்டியே நாளைக்கு நல்லாயிருக்கும். வருங்கால சமுதாயத்தில் நல்லா உருவாக்கணும்னு நினச்சா இவங்க அவங்க முன்னாடி சண்டை போடக்கூடாது, கண்ட வார்த்தைகளும் பேசக்கூடாது.
Super ma'am. So மக்களை கண்டிப்பாக மேம் பற்றி சொல்லணுன்னா எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்க வந்து நிறைய செலிபிரிட்டிஸ்க்கு வந்துட்டு வரன் பார்த்து அமைச்சு கொடுத்து இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் ஒரு நல்ல அங்கீகாரத்தோடு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம TamilMint சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா 30 years of experience. அது மட்டும் இல்லைங்க, பசங்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை கட் பண்ணிக்கோங்க. பேரண்ட்ஸ் வந்து நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணுறதோட ரொம்ப இன்ட்ரியூஷனும் பண்ணி அவங்கள வந்து இது பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களோட காலங்கள் வேற, இப்போ இருக்க காலங்கள் வேற. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க மேம், மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.